மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். Sri Bhagavathi YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனி வக்ர நிவர்த்தி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். சரி சாமி, இவ்வளவு நாளாக சக் அதாவது சனி வக்ர நிவர்த்தி வக்ரம் எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க, எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரகச்சாரங்கள் கிரகம் மா வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும். இப்போ சனி வக்ர நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் ஆகிய நானும் ஐயா ஹரிஹர சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி எந்த இடத்துல வக்கரமாக இருந்தார், எந்த இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகிறார், இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும், சனியினுடைய பார்வை எப்படி இருக்கும், இது பொதுவாகவே எப்படி இருக்கும், மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி அந்த கோச்சாரம் எப்படி இருக்குன்றத ஐயா ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
நமஸ்காரம். இப்போ மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்போதுமே பலன்கள் சொல்கிறோம். மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றது சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷத்துக்கு சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவான் சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா முந்நூற்றறுபது நாளில் குரு அவர்கள் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி சனி பகவானை பொறுத்தளவுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் நம்ம இப்போ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவர் பெயர்ச்சி அடைஞ்சார். எங்கேருந்து பெயர்ச்சி அடைஞ்சார்? மகர ராசியிலேருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சார். இதுக்கு நடுப்புற இதில் ரெண்டு வக்ரம் வந்துச்சு, ரெண்டு வக்ர நிவர்த்தியும் வரும். அது என்ன சாமி வக்ரம்னா என்ன, வக்ர நிவர்த்தினா என்ன? சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரியன் வர்றது வக்ர ஆரம்பம். சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்திற்கு சூரிய பகவான் வர்றது வக்ர நிவர்த்தி. அது என்ன வக்ர நிவர்த்தி? வக்ரம் அப்படின்னாக்க பலம் இழந்தது, ரிட்ராகேஷன், பின்னோக்கி செல்லக்கூடியது. அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டங்கள் அவர் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் கெடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் தன்மையும் குறைப்பார் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. வக்ரமாகக்கூடிய காலகட்டங்களில் அவர் செயலற்ற தன்மையில் இருப்பார். அப்போ அந்த செயலற்ற தன்மையில் இருக்கும் பொழுது அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலன்களை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, நற்பலன்களையும் குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்று ஒன்று சனி பகவானை பொறுத்தளவுக்கு லௌகீகத்தில் உள்ள வாழ்க்கையில் உள்ள இன்பங்கள் அத்தனையும் கொடுப்பாரு. பட் சின்ன சின்ன ப்ராப்ளங்களையும் கொடுப்பாரு. அப்போ அதை தாங்கக்கூடிய தன்மை நமக்கு வேணும். சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்கு, வேற எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. ஏன் அப்படின்னாக்க நியாயவான், சத்தியவான், தர்மவான். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்க ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு குரு தசையிலையும் ராகு தசையிலையும் நேர்மையான முறையில் சம்பாதிச்சிங்க அப்படின்னாக்க அது சனி தசையில் தங்கும் அப்படின்றது ஒரு வாது உண்டு. அதே போல் குரு தசையில் தப்பான முறையில் சம்பாதிச்சிட்டாக்க அது அடுத்து வரக்கூடிய சனி தசையில் அதை காட்டி கொடுத்துருவார். அதே போல் ராகு தசையில் ரெண்டாவது வருமானத்தை கூட்டுவாங்க, ஆனால் திருப்பி அடுத்து வர குரு தசையில் காமிச்சு கொடுத்துருவாங்க. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது அப்படின்றா நம்மளுடைய வேதத்தில் ஒரு அங்கமான ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரகலம் எத்தனை நாள் அப்படின்னாக்க பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எந்த நட்சத்திரத்தில்? புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில். அதுக்கு அடுத்தது அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள், அதாகப்பட்டது கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போகக்கூடிய காலகட்டங்கள், அதுக்கு பேர் பெயர்ச்சி அப்படின்னு பேர். நம்ம இப்போ சொல்கிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு மீன ராசிக்கு போகிறாரு. அப்போ அந்த மீன ராசிக்கு போகக்கூடிய இடைப்பட்ட காலகட்டங்கள் அப்படின்றது சற்றேறக்கூடிய நூற்றி பத்து நாள் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த காலகட்டங்கள் ரெண்டரை வருஷம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனி அப்படின்றது கர்க்கடகத்துக்கும், அர்த்தாசிரம சனி அப்படின்றது விருச்சிகத்திற்கும், அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மகரம், கும்பம், மீனத்துக்கு ஏழரை சனி. அப்போ இந்த கடந்த காலகட்டங்களில் இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசிகள். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி அப்படின்றது அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சனி வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன நற்பலன்களை செய்வாங்க அப்படின்றத பற்றியும் இந்த எளிய பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சனிக்கெல்லாம் பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமான பலன்கள்லாம் பரிகாரங்கள்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத நம்மளோட அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சனி பகவான் மகர கும்ப ராசிகளுக்கு அதிபதியானவர். மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சம் பெற்றும் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த சனி பகவானுக்கு கொடுத்த காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் உங்களுடைய ஆயுளை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர் சனி. அதே மாதிரி ஜீவனம், நீங்கள் எந்த வகையில் வந்து உங்களுடைய டே டு டே லைஃப், அதாவது உங்களுடைய உத்தியோகம், உங்களுடைய தொழில் என்ன மாதிரியான அனுபவத்தை கொடுக்கும். அதனால் சனியினுடைய மாற்றம் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் மாற்றம் வரும், உங்களுடைய உடல் நலத்தில் பின்னடைவை கொடுக்கும், இந்த மாதிரி விஷயங்களை செய்யும். அது தவிர பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துக்கெல்லாம் வந்து ஆதிபத்தியத்தை வச்சு கொள்ளக்கூடியவர். அதனால் இவர் சனி பகவான் சொல்லும் பொழுது அவர் என்னென்ன பிரச்சனைகளை கொடுப்பார், உடல் நலத்தில் என்ன கேடுகளை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கழிவு பாதைகளில் உபாதைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன், இந்த ஃபீக்கல் மேட்டர்ஸ், அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக வரும், வரக்கூடிய வாய்ப்புகள், கிட்னி பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன் வரக்கூடியது, கிட்னி வந்து செயலிழந்து போகக்கூடியது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். எலும்பு தேய்மானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனைகள், அதாவது சனி பகவானால் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்களேனால் எலும்பு தேய்மானம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பல்லு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த சனி பகவானுக்கு என்னென்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, சனி பகவான்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த கீழ்த்தட்டு மக்களில் ஒருவராக சொல்லப்படுகிறார். சனி உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தால் பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்களினுடைய ஆதரவு மிகவும் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே அந்த அரசியலில் பார்த்தீங்கன்னா பெரிய பொசிஷனுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் வந்து சனியினுடைய ஆட்சியோ உச்சமோ இருந்தால் மட்டுமே அவர்களால் மக்களை திரட்டி கொண்டு மேலிடத்தில் வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சனி பகவானுடைய திசை வரும்போது பார்த்தீங்கன்னா சில பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்கிறதாவே ஜோதிட சாஸ்திரம் ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ ஜோதிடத்தில் பார்த்தீங்களா சனி பகவானுக்கு வந்து காகத்தை குறித்து சொல்கிறாங்க. அதனால் வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ஒரு எளிய பரிகாரம். சனிக்கிழமை சனிக்கிழமை சுடசாதம், அதாவது புதுசாக செஞ்ச சாதத்தை வந்து காகத்துக்கு வைக்கிறதன் மூலியமாகவும், எள்ளு, அதாவது த பித்ருக்கள் இல்லாதவங்க, தாய் தகப்பனார் இல்லாதவங்க வந்து எள்ளு ரெண்டு சேர்த்து அதோட வைக்கிறதன் மூலியமாகவும் உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாமே நிச்சயமாக போகும். அது தவிர பார்த்தீங்கன்னா விநாயகர் இல்லைன்னா வந்து ஆஞ்சநேயர், இவங்க ரெண்டு பேருமே சனியை, அதாவது எல்லா கிரகங்களையும் கட்டினவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள். அதனால் இவர்கள் ரெண்டு பேரையும் வந்து விடாமல் வழிபட்டு வரும் பொழுது கண்டிப்பாக சனியினுடைய தொல்லையின் மூலிய தொல்லைகள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எள்ளு தானம் கொடுக்கறது, நல்லெண்ணெய் தானம் கொடுக்கறது, இரும்பு தானம் கொடுக்கறது. அது தவிர லோயர் லேபர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்கள், அதாவது எப்படின்னா இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் இது வந்து வீடு உடைக்கிறது, டெமாலிஷன் பண்ணுறவங்க, அது தவிர வந்து வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க, எர்த்து மூவர்ஸ், அந்த மாதிரி பெரிய வண்டிகளை ஓட்டுறவங்க, உடல் உழைப்பில் வந்து இந்த மண் மண் கொத்துறவங்க, பள்ளம் நோண்டுறவங்க, ரோடு போடுறவங்க, ரோடு கான்ட்ராக்ட் போடுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பில் செய்கிறவங்க. அவங்களுக்கு இரும்பின இரும்பு சம்பந்தமான, அதாவது பாண்டு இல்லைன்னா வந்து மண்வெட்டி, கடப்பாறை, இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி தானம் கொடுக்கறது ஒரு நல்ல விசேஷத்தை கொடுக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்களேனால் இந்த பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் வந்து நாவல் பழம், இந்த மாதிரியான விஷயங்கள், அதே மாதிரி பாவக்காய், அதை தவிர வந்து இந்த சனிக்கு உண்டான எள்ளு, நல்லெண்ணெய், இது எல்லாம் வந்து தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகர் கோவில்லையோ ஆஞ்சநேயர் கோவில்லையோ தயிர் சாதம் தானம் கொடுக்கறதன் மூலியமாக, அதாவது சாமிக்கு கொடுத்துட்டு எல்லாருக்கும் விநியோகம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் சனி பகவானால் அது நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக போகும். சரி ஐயா, என்னால் வெளியில் கூட போக முடியல, என்னால் நான் என்ன தான் பண்ண முடியும்னு தெரியல, நான் பக்கத்தில் கோவில்கள்லாம் போய் கூட என்னால் எதுவும் தா எதுவும் தான தர்மம்னாலும் பண்ண முடியாது, நான் வந்து ரொம்ப வயசானவன், என்னால் என்னவும் பண்ண முடியல, ஏதாவது எளிய காயத்ரி மந்திரம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா ஐயா கிட்ட கேட்போம். ஐயா, எளிய காயத்ரி மந்திரம் இந்த சனி பகவானுக்கு சொல்லுங்கள்.
எப்பொழுதுமே சரணாகதி தத்துவம் அப்படின்றது சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிச்சது. யாரால் ப்ராப்ளமோ அவங்கள்ட்ட சரணாகதி அடையிறது. அப்போ அந்த சனியுடைய காகத் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இதை எப்பொழுதுமே சூரிய உதயத்துக்கு அப்புறம் குறைஞ்சது ஒரு நாளைக்கு எட்டு ட்ரிப்பு. சனி பகவான் அப்படின்னா எண்ணிக்கை எட்டு, எட்டு எட்டு ட்ரிப்பு சொல்லணும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமையில் சனி ஹோரையில் காலையில் ஆறு டு ஏழில் இந்த சனி காயத்ரியை சொல்லணும். இந்த சனி காயத்ரியை சொல்லி அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது எளிய பிரச்சனைகள் எல்லாமே எப்படி சூரியனை கண்டுவிட்டு பனி விலகுது அதே மாதிரி விலகுமா விலகும். அப்போ இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு பண்ணலாமா? இது ஒரு சில இதில் சொல்லுவாங்க, பிள்ளையாரோடைய இது முருகனோட இதுன்ட்டு. முருகன் உலகத்தை சுற்றிட்டு வரணும் பாரு, பிள்ளையார் வந்து என்ன பண்ணுவார், தாய் தந்தையே உலகம், உலகமே தாய் தந்தை அப்படின்ட்டு. அதேமாதிரி இந்த எளிய பரிகாரம் இந்த காயத்ரி மந்திரத்தை நாங்கள் எங்களோட இந்த யூடியூப்பில் ஸ்டில்லாகவே கொடுக்குறோம். அதை அதையும் பார்த்து படிச்சுக்குங்க. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோத்யாத். மந்தம்னாக்க அவருக்கு கால் ஊனம், அதனால் மெல்லமாக செல்லக்கூடிய கிரகங்கள். அதே போல் ஊனமுற்றவங்களுக்கு இந்த இரும்பு கைத்தடி, மொபைல் பண்ணுற இந்த வாக்கிங் இது இது எல்லாமே வாங்கி கொடுக்கலாமா? வாங்கி கொடுக்கலாம். இந்த காயத்ரியும் சொல்லலாம். இதுக்காக நீங்கள் எந்த விதமான சிரமமும் பட வேண்டாம். வீட்டில் இருந்துக்கிட்டே இதை செய்யும் பொழுது ஒவ்வொரு முன்னேற்றமாக உங்களுடைய வாழ்க்கையில் வருமா? வரும். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை கெடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சூரியனுடைய புத்திரன் சனி பகவான். அப்போ அந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு சரணாகதி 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 அடைஞ்சோம் அப்படின்னாக்க வாழ்க்கையில் வெற்றி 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 கிடைக்குமா? கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தது மேஷத்திலிருந்து மீனம் வரையிலும் இந்த சனி வக்ர நிவர்த்தி கிட்டத்தட்ட நூற்றி பத்து நாள். இந்த நூற்றி பத்து நாளும் எந்தெந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் கொடுக்க போகிறாரு, என்னென்ன கெடுபலன்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்ப்போமா?
கும்பராசி நேயர்கள், அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே வக்ர நிவர்த்தியார். என்ன சார் இது? உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆறாருன்னா எப்படி சார் இருக்கும்? ஏழரை சனி, அதுவும் ஜென்ம சனி, எப்படி இருக்கும் சார்? கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு ராசிநாதனே அவர் தான். அதனால் வந்து எந்த ஒரு மோசமான விளைவுகளையும் அவர் ஏற்படுத்த மாட்டார். இருந்தாலும் அதாவது உங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மன கிளேசங்கள் வரும். தனிமைப்படுத்துகிற மாதிரி ஒரு மனசு இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும். தோல்வி பயம் கொஞ்சம் ஆட்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா உங்களுடைய ராசியின் மூணாம் இடத்தை, ஏழாம் இடத்தை, பத்தாம் இடத்தை மூணுத்தையுமே வந்து சனி பகவான் பார்க்குறார். ஏழாம் இடத்தை பார்க்கும்போது எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் மூலியமாக வரும். நண்பர்களோடு சேர்ந்து தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடாதீங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்பவும் நன்னா இருக்கும். அதை தவிர உங்களுடைய உடல்நிலையில் பார்த்தீங்களேனால் கழிவு பாதைகளில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த ஷோல்டர்ஸில் வரும், காதில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தலையில் ஸ்ட்ரெஸ்ஸை பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய, வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து அதீதமான மூலதனம் தேவைப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து போடுறது ரொம்பவும் நல்லது. நண்பர்கள் கூட ரொம்ப ஜாக்கிரதையாக உறவாடுறது ரொம்பவும் விசேஷம். ஏன்னா தேவையற்ற செலவுகள் வரும், தேவையற்ற விஷயங்கள் மூலியமாக அசிங்கப்பட வேண்டி நேரிடும். அதனால் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் சனி பார்க்கிறார். இது வந்து என்னென்ன மாறுதல்களை செய்யும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக விளக்கம் சொன்னீங்க. இந்த கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறார். அந்த முயற்சி ஸ்தானம் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அங்கே சனி மட்டும் பார்க்கல, ராகு பகவானுக்கும் விசேஷ பார்வை, மூணாம் பார்வை உண்டு அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபடி ராகுவும் பார்க்குறாரு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு முயற்சி பண்ணக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு அதற்கு உண்டான P R, citizenship, green card, ப ப ஒர்க் பர்மிட்டு எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர ராசிக்கு ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமையில் சில அந்யோன்யம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யார்கிட்டையும் வாதம் விதாண்டாவாதம் பண்ணுறதை தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். அன்னெசரி ஆர்குமெண்ட், அன்னெசரி டிபேட் வேண்டாம். நீங்கள் சொல்கிறது அனைவராலும் தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும். அப்போ இந்த காலகட்டங்களில் தேவையானதை தேவையானவங்கள்ட்ட மட்டும் பேசுகிறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இதை தவிர உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறாரு. எங்கே பார்த்தோம்னாக்கா ஏற்கனவே அர்த்தாசிரம சனி நடந்துட்டுருக்கு. அதனால் தொழிலில் சின்ன சின்ன முன்னேற்றங்கள் இருக்கும், பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். ஆனால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தொழில் ரீதியாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு அடிக்கடி சுற்றுலா பயணம் செல்ல வேண்டிய வரும். அதாகப்பட்டது தொழில் பயணம் செய்ய வேண்டிய வரும். அதனால் அலைச்சல்கள் இருக்கும். பட் அலைச்சல்கள் இருந்தாலும் பொருளாதாரத்தில் வரவுகள் தன் நல்லபடியாக இருக்குமா? நல்லா இருக்கும். பைப்பை திறந்தால் எப்படி எண்ணெய் கொட்டுமோ அதுமாதிரி ப பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும். பட் ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாக இருக்கும், உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும், மென்டல் டிப்ரெஷன், மென்டல் டிஸ்டர்ப்டு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடியது வாய்ப்புகள் நல்லது. இதுலேயே கும்பராசியை சேர்ந்த ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க என்ன எளிய பரிகாரம் சொல்லலாம் அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் இருந்தே செய்யக்கூட பரிகாரம் அப்படின்றது உண்ட சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இந்த காயத்ரியை டெய்லியே பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் சற்றேறக்குறைய நூற்றி பத்து நாளும் சொல்லிட்டு வர்றது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இதில் சனீஸ்வர பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்றது சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமையில் சனி ஹோரை அப்படின்றது காலத்தால் ஆறு டு ஏழு. அந்த ஆறு டு ஏழு நூற்றி எட்டு முறை இந்த சனி காயத்ரி சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு புராதான கோயில், ஈஸ்வரன் கோயிலில் சனிக்கிழமை சனிக்கிழமை தயிர் சாதம் பண்ண சொல்லி அங்கே உள்ள சிவாச்சாரியாரை பண்ண சொல்லி வர பக்தர்களுக்கு வழங்கிட்டு வாங்க. இதை தவிர உடல் உழைப்பாக செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு அதாகப்பட்டது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் உழைப்பு உள்ளவங்களுக்கு பேரிச்சம்பழம் வாங்கி கொடுக்கறது, நாகல் பழம் வாங்கி கொடுக்கறது, கருப்பட்டி வாங்கி கொடுக்கறது, இதை மாதிரி தானங்கள் செய்துக்கிட்டு வாங்க. அதுலேயே ஊனல் ஊனமுற்றவங்களாக இருந்தாக்க கைத்தடி மற்றும் வாக்கர் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலும் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தன்மையை நம்மளுடைய சனீஸ்வர பகவான் கொடுப்பாரா? கொடுப்பார். சரி, இதை தவிர மொத்தத்தில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன நற்பலன் என்ன கெடுபலன் செய்வார் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கும்பராசியை பொறுத்தவரையிலும் மன அழுத்தம் சற்று அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் நிலையான ஒரு டெசிஷன், அதாவது முடிவு எடுக்கக்கூடிய மனநிலை இருக்காது.
எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு சச்சரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் சற்று பின்னடைவு இருக்கும். மூலதனம் அதிகமாக தேவைப்படும். இருந்தாலும் பொறுத்து மூலதனம் போடுறது நல்லது. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு சொந்த தொழிலில் மூலதனம் அதிகமாக கேட்கும். கீழ்ப்படிந்து நடக்க வேண்டிய மக்களினுடைய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் நிச்சயமாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு வந்து பத்தாம் இடத்தையும் வந்து சனி பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய உடல்நிலையில் மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறும் சிறு சிறு தடங்களுக்கு பிறகு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நண்பர்களோட கொஞ்சம் மிதமான அளவுக்கே உறவாடுவது ரொம்பவும் நல்லது. ஏன்னா தேவையற்ற விஷயங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக பொருள் இழப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த சனி வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஒரு எண்பது விழுக்காடு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.